ஐயப்பா சரணமையப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சாமியப்பா சாமியப்பா வரணமையப்பா.
சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமையப்பா. சபரிமலை சாஸ்தாவே சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே வரணமையப்பா.
ஏ கார்த்திகையில் மலை போட்டோம் சுவாமி ஐயப்பா, நாங்கள் காலை மாலை நோம்பிருந்தோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை பயணமப்பா ஐயப்பா.
ஏ கார்த்திகையில் மலை போட்டோம் சுவாமி ஐயப்பா, நாங்க காவி வேட்டி கட்டி வரோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ மார்கழியில் கட்டு கட்டி சுவாமி ஐயப்பா, நாங்க சபரிமலை போறோம் அப்பா சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமையப்பா, நாங்கள் சபரிமலை போறோம் அப்பா சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை பயணமப்பா சாமி ஐயப்பா.
எருமேலி பேட்டை துள்ளி சுவாமி ஐயப்பா, நாங்க ஆடி பாடி ஓடி வரோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
எருமேலி பேட்டை துள்ளி சுவாமி ஐயப்பா, நாங்க வாவரையே வணங்கி வரோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை வாசாவே சரணமையப்பா.
அழுத மலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா, நாங்க அன்னதானம் செய்து வரோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை மயனாவே சரணமையப்பா.
அழுத மலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா, நாங்க அன்னதானம் செய்து வரோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமையப்பா, நாங்க சபரிமலை போறோமப்பா சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ கன்னி பூஜை நடத்துகிறோம் சுவாமி ஐயப்பா, எங்க கன்னியத்தான் காத்திடணும் சபரி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ கன்னி பூஜை நடத்துகிறோம் சுவாமி ஐயப்பா, எங்க கன்னியத்தான் காத்திடணும் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ அழுதையிலே குளிக்க போறோம் சுவாமி ஐயப்பா, நாங்க கல்லை ஒன்று எடுத்துடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
நாங்க அழுதையிலே குளித்திடுவோம் சுவாமி ஐயப்பா. நாங்க கல்லை ஒன்று எடுத்திடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ சுவாமியே, ஓ சுவாமியே, ஓ ஐயப்போ, ஏ ஐயப்போ, ஏ சுவாமி மாரே, ஏ சுவாமி மாரே, ஏ ஐயப்ப மாரே, ஏ ஐயப்ப மாரே.
ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்ப மாறு ஐயப்ப மாறு சாமி மாறு சாமி மாறு.
அட ஏத்தி விடையா, யா ஏத்தி விடையா, யா தூக்கி விடையா, யா தூக்கி விடையா, யா தூக்கி விடையா.
விடையா தூக்கி விடையா ஏற்றி விடையா தூக்கி விடையா ஏற்றி விடையா.
கரிமலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா. நாங்க கஷ்டங்களை போக்கிடவே சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை வாசாவே சரணமையப்பா.
நாங்க கரிமலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா. எங்களை காக்காம பார்த்துக்கணும் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சாஸ்தாவே வரணுமையப்பா.
ஏ பம்பையிலே குளிக்க போறோம் சுவாமி ஐயப்பா. நாங்க பாவங்களை தொலைக்க போறோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சாஸ்தாவே சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏய் பம்பையிலே குளிக்க போறோம் சுவாமி ஐயப்பா. நாங்க பாவங்களை தொலைக்க போறோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ சுவாமியப்பா ஐயப்பா, சுவாமியப்பா ஐயப்பா, சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமையப்பா. நாங்க சபரிமலை போறோமப்பா சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.
ஏ சுவாமியே, ஐயப்போ, ஏ சுவாமி மாரே, ஏ சுவாமி மாரே, ஏ ஐயப்ப மாரே, ஏ ஐயப்ப மாரே.
ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறு ஐயப்ப மாறு சாமி மாறு சாமி மாறு.
ஆ சுவாமியப்பா, ஆ சரணமப்பா, ஆ சரணமப்பா, ஆ வரோமப்பா, ஏ வரோமப்பா, ஏ வந்தோமப்பா, ஏ வந்தோமப்பா.
ஐயப்பா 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 ஐயப்பா.
ஆ ஏத்தி விடையா, யா ஏத்தி விடையா, யா தூக்கி விடையா, யா தூக்கி விடையா.
தூக்கி விடையா ஏற்றி விடையா ஏற்றி விடையா.
ஆ நீலிமலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா. நீலகண்டனை பார்க்க போறோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சரணமையப்பா.
ஏ நீலிமலை ஏற போறோம் சுவாமி ஐயப்பா. நாங்க நீலகண்டனை பார்க்க போறோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாவே சரணமையப்பா.
ஏ சபரி பீட போயிடுவோம் சுவாமி ஐயப்பா. எங்களை காத்திடவே ஓடி வாயே சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சாவே சரணமையப்பா.
ஏ சரங்குத்தி போயிடுவோம் சுவாமி ஐயப்பா. நாங்க சரத்தினை குத்திடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சபரிமலை சரணமையப்பா.
ஏ சரங்குத்தி போயிடுவோம் சுவாமி ஐயப்பா, நாங்க சரத்தினை குத்திடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா சரணமலமாவே சரணமையப்பா.
ஏ சன்னிதானம் வந்துடுவோம் சுவாமி ஐயப்பா, எங்க சாஸ்தாவை பத்திடுவோம் சுவாமி ஐயப்பா.
அண்ணாவே சாமியப்பா சரணமையப்பா. சாத்தாவே ஐயாவே சரணமையப்பா.
ஏ மஞ்சா மாதவ பார்த்துடுவோம் சுவாமி ஐயப்பா, நாங்க தேங்காயை உருட்டிடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சாத்தானாவே சரணமையப்பா.
ஏ மஞ்சா மாதவ பார்த்துடுவோம் சுவாமி ஐயப்பா, நாங்க தேங்காயை உருட்டிடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சாத்தானாவே சரணமையப்பா.
நாங்க இருமுடிய ஏந்தி போறோம் சுவாமி ஐயப்பா, நாங்க சாஸ்தாவை பார்க்க போறோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சரணமையப்பா.
ஏ பதினெட்டு படி மேலே சுவாமி ஐயப்பா, நாங்க ஏறிடுவோம் சபரிமலை சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சபரிமலை வாசாவே சரணமையப்பா.
ஏ பதினெட்டாம் படி ஏறி சுவாமி ஐயப்பா, அவனை பகவானே கேட்டிடுவோம் சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சபரிமலை சாமி சரணமையப்பா.
ஏ சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சரணம் சாமியப்பா சாமியப்பா சரணம் ஐயப்பா, சபரிமலை சாஸ்தாவே சுவாமி ஐயப்பா.
சாமியப்பா சாமியப்பா சரணமையப்பா. சபரிமலை வாசாவே சரண.
சுவாமி.